Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகளையெல்லாம் செவ்வைப்படுத்துவேன், அவன் நகரத்தை கட்டி சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயமில்லாமலும் பரிதானம் இல்லாமலும் விடுதலையாக்குவான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கோரேஸ் எப்படி ஜனங்களை விடுவிக்கும்படியாக எழுப்பப்பட்டானோ அதே போல இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு விசுவாசியும் ஜனங்களை விடுவிக்கும்படியாக, கட்டுண்டவர்களை விடுவிக்கும்படியாக, பிசாசினால் அலைக்கழிக்கப்படுகிறவர்களை தங்களுடைய அதிகாரத்தை கொண்டு விடுவித்து அவர்களுக்கு சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் விடுதலையும் சமாதானத்தையும் அவருடைய குடும்பத்தில் கொண்டு வரும்படியாக, அவருடைய வாழ்க்கை வாழ்வடையும்படியாக இவன் ஒரு கருவியாக உபயோகப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி தான் கோரேசை எழுப்பின தேவன் நம்மை எல்லாரும் எழுப்பியிருக்கிறாரு. அவன் எப்படி சொல்லி சொல்லி கட்டினானோ அதே போல நாமும் நாவில அதிகாரம் உள்ளவர்களாய் சொல்லி சொல்லி கட்டவன். As a principle it applies to us. அப்படி செய்யும்போது பாருங்க, எகிப்தின் சம்பாத்தியமும் 14, எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபேயரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்தில் தாண்டி வந்து உன்னுடையது ஆகும். இதை செஞ்சு பாருங்க. ஹலோ, நீங்க எந்த பிரதிபலனையும் எதிர்பாராம ஜனங்களுக்கு பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையும் சுகத்தையும் சமாதானத்தையும் கொண்டு வருவதற்காக தேவனுடைய வார்த்தையை பேசி அதிகாரத்தை உபயோகப்படுத்தி ஜனங்களுக்காக ஜெபித்து பிசாசை விரட்டி நோய்களை விரட்டி இப்படி ஒரு ஊழியத்தை ஒரு வேலையை செய்து பாருங்க. அப்ப ஊர்ல அங்கங்க உண்டாகிற அத்தனை லாபமும் எங்க நோக்கி வரும்? எகிப்தினுடைய வர்த்தக லாபம், அந்த வர்த்தக லாபம், இந்த வர்த்தக எல்லாம் சம்பாரிச்சிட்டு நல்லா சம்பாதிக்கிட்டேன், எல்லாம் நமக்கு தான் வரப்போகிறது. எல்லாம் எந்த திசையை நோக்கி வரப்போகிறது? கர்த்தர் எழுப்பி இருக்கிறாரே மக்கள், அந்த மக்களின் திசையை நோக்கி தான் வரப்போகிறது. ஏன்னா அவங்களும் ஒரு காரியத்துக்காக எழுப்பி இருக்கிறார் பாருங்க, அது அந்த திசையை நோக்கி தான் வரும். இதுக்கு ரெண்டு உதாரணத்தை காண்பிக்கிறேன். ஒன்று, யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர்றாங்க. வெளியே வந்து சிவந்தர சமுத்திரத்துக்கிட்ட இப்போ வந்துட்டாங்க. கவனிங்க இப்போ. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள். சமுத்திரத்தை பார்த்து பயந்துட்டாங்க. ஏன்னா பின்னால் அவன் துரத்திக்கிட்டு வர்றான். யாரு? பார்வோனுடைய இராணுவம் பின்னால் துரத்திக்கிட்டு வருது. அவன் விட்டுட்டான் போங்கன்னு சொல்லிட்டான். அப்புறம் போன பிறகு அவனுக்கு வருத்தமாக இருக்குது, எல்லாத்தையும் வேறு தூக்கிட்டு வேற போகிறாங்க. வெள்ளி பொண்ணெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எல்லாம் போகுது, போய் புடியா அவங்களுக்கு கொண்டா எல்லாரையும் திருப்பின்றான். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். நல்லா சொல்கிறாரு பாருங்க, பயப்படாதீங்க, இன்னைக்கு காண்ற இந்த எனிமியை நீங்கள் இனிமே காணவே மாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். அடுத்த வசனம் கவனிங்க. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன?
புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. பாருங்க, அதுக்கு முந்தின சில வசனங்கள்லாம் வாசித்தீங்கன்னா எகிப்து மக்கள் என்ன சொல்லிட்டாங்க, என்னத்தினால வனாந்திரத்தில் சாகும்படியா எங்களை கொண்டு வந்தீர். பார்த்தீங்க, சாவு வாயில் வருது பாருங்க, இங்கேயே ஆரம்பிச்சிருச்சு சாவு. அதனால தான் எல்லாம் செத்தான் அங்கேயே, 2 பேரை தவிர. 11ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, வனாந்திரத்தில் சாகும்படியா எங்களை கொண்டு வந்தீர், எகிப்திலிருந்து புறப்பட பண்ணதுனால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? நாங்கள் எகிப்தில் இருக்கும்போது நாங்கள் எகிப்திற்கு வேலை செய்ய எங்களை சும்மாய் விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கலாம். எத்தனை தடவை சொல்கிறோம் பாருங்க, வனாந்திரத்தை சாகிறதை பார்க்கலாம், எகிப்திற்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாய் இருக்குமே, இங்கே சாகிறதுக்காக கொண்டு வந்தீர்னு திட்டிகிட்டு இருக்கான் எல்லாம். கல் எடுத்து அடிக்கலாமா மோசேன்னு திட்டம் போட்டுருக்கிறாங்க எல்லாம். பயங்கரமான ஜனங்க பாருங்க. இவ்வளோ தூரம் கர்த்தர் அற்புதங்கள்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு. சமுத்திரம் முன்னாடி இருக்கிறதுனால மனசே மாறி போச்சு இவங்களுக்கு. அப்போ மோசேக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க, ஒரு தனி ஆள் நின்றுட்டு இருக்கிறான், கூட கூட இந்த யோசுவா ஆரோன் போன்ற ஆட்கள்லாம் இருக்கலாம், பட்டு மைனாரிட்டி அது. பெருங்கூட்ட ஜனம் வந்து சாகடிக்கிறதுக்கு தான் எங்களை கொண்டு வந்திருக்கிறீரு, உம்மை ஒரு கை பார்த்துட்றோன்ற மாதிரி நிற்கிறாங்க. உடனே தைரியமாக எந்திரிச்சு முன்னால் போய் சொல்கிறாரு. நல்லா சீனை கிரியேட் பண்ணி பாருங்கள் உங்கள் மைண்டில். பயப்படாதிருங்கள், இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற உங்கள் சத்துருக்களை இனி நீங்கள் காண்பது இல்லை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஏன் அடுத்த வசனத்தில் கர்த்தர் வந்து இவனை பார்த்து நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்னன்னு ஏன் சொல்கிறாரு? அதுக்கு நடுவில் ஃபில் இன் the gap மாதிரி பண்ணணும், என்ன நடந்ததுன்னு. அதுக்கு தான் பிரசங்கியார் தேவை. இனி உங்கள் எதிரியை நீங்கள் காண்பதில்லை, பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு பின்னால் போயிட்டு, ஆண்டவரே காப்பாத்தம் ஐயா, இந்த ஆளுங்க கொன்னு போட்டுருவானுங்க போல இருக்கேன்னு கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறேன், இப்போ என்ன பண்றது ஆண்டவரே, காப்பாற்ற மாட்டீரா? அதுதான் அங்கே நடந்தது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பின்னால் எங்கேயோ போய் மலைக்கு பின்னால் கல்லுக்கு பின்னால் நின்று கொஞ்ச நேரம் அழுது இருக்கிறான் ஆண்டவர்கிட்ட. கர்த்தாவே, கர்த்தர் சொன்னார், நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? ஏன் ஏன் என்கிட்ட அழுதுகிட்டு இருக்கேன்ற? என்கிட்ட ஏன் அழுகுற? இல்லைன்னா ஏன் என்கிட்ட முறையிடுறது என்னன்னு சொல்லியிருக்காரு. அவன் வந்து பயப்படாதீங்க, இனி உங்களுடைய எதிரியை காண்பதில்லை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்னு சொல்லிட்டு அப்படியே இருந்திருந்தான்னா இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் சொல்றாருன்னா நடுவில் போய் அழுதுருக்கிறான் ஒரு அழுக கர்த்தரிடத்தில், ஆண்டவரே காப்பாற்றும், ஐயோ போச்சு போல இருக்குது ஆண்டவரே, என்ன பண்றது அப்படின்னு கர்த்தர் சொல்றார், நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? ஹலோ, ஏன் என்கிட்ட வர்றேன்றார். நிறைய பேர் இன்றைக்கு பரலோகம் அதை தான் சொல்லிட்டு இருக்குது. நிறைய கிறிஸ்தவர்களை நோக்கி பரலோகம் சொல்லுகிறது என்ன? நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? ஏன் இங்கே நோக்கி கதறி கொண்டிருக்கிற? ஏன் இங்கே நோக்கி அழுதுகிட்டு இருக்க? ஏன் பரலோக வாசல்ல வந்து தட்டிட்டு கிடக்கிற? ஏன் அம்மா ஐயா கொய்யோன்னு கத்திட்டு இருக்கிற? ஏன் போட்டு சிங்காசனத்தை போட்டு ஆட்டிட்டு கிடக்கிற? ஏறி மேலே உட்காரு, சிங்காசனத்து மேலே கீழே இருந்துட்டு ஆட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிறார். ஏன் என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? அப்புறம் பாருங்க, புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு.
மீதியெல்லாம் சொல்லிட்டான். இந்த புறப்பட்டு போங்கன்னா எங்கே போகிறது? சமுத்திரத்துக்குள்ளையா? அதுதான் பாக்கி. அது சொல்லு, நீ சொல்லி வாயத்தரன்னு சொல்லு. இந்த ஆண்டவரே நீ சொல்லும், நீ சொல்லு, நீ சொல்லும் ஆண்டவர். இல்லை நீ சொல்லு, நான் சொல்லவே முடியாது, நீ சொல்லு, நீ சொல்லு, புறப்பட்டு போங்க சொல்லு. ஏன் கர்த்தரால சொல்ல முடியாதா? சொல்ல மாட்டார். கர்த்தர் ஒரு மனுஷன் பிடித்து தான் வேலை செய்கிறார், மனுஷன் மூலமாக தான் வேலை செய்கிறாரு. அதுக்கு தான் ஒரு மனுஷனை தேர்ந்தெடுக்கிறாரு. சொல்லுங்கிறாரு. சொல்லு என்று சொல்லி, நீ உன் கோலை ஓங்கி, உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. ஒரு மனுஷனுக்கு கொடுக்குற வேலையை பாருங்க, சமுத்திரத்தை ரெண்டா பிளந்து விடுன்றார். இவன் கர்த்தருக்கு முன்னால் நிற்கிறான், இப்போ தான் அழுதுட்டு வந்தான். அவர் சொல்கிறாரு, சமுத்திரத்தை ரெண்டா பிளந்து விடியா அப்படின்றார். ஐயோ, இது என்ன வம்பா போச்சு ஆண்டவரே, சமுத்திரத்தை நானாவது பிளக்கிறதாவது. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனாலும் அவன் ரதங்கள் குதிரைகள் முதலாகிய அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன். இப்படி நான் பார்வோனாலும் அவன் ரதங்களாலும் அவன் குதிரை வீரராலும் மகிமைப்படும் போது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர்கள் அறிவார்கள் என்றார். அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடொன்று சேராதபடி அவைகள் நடுவே வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாயிருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிட்டு. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. அப்பொழுது எகிப்தியர் 23 அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரை வீரர்களோடும் அவர்கள் பிறகாலே சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்தார்கள். கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்னியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து அவருடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களோடு வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலரை விட்டு ஓடிப்போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார்கள் என்றார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜலம் எகிப்தியர் மேலும் அவருடைய ரதங்கள் மேலும் அவருடைய குதிரை வீரர்கள் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேலே நீட்டு. அந்த பக்கம் போயாச்சு, இப்போ சொல்றாரு, இப்போ நீட்டு திருப்பின்றாரு. அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற் காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலில் நடுவே கவிழ்த்து போட்டார். அப்புறம் எல்லாரையும் வந்து ஜலம் மூடிக்கிட்டுதுன்னு வாசிக்கிறோம் இல்லையா? பாயிண்ட் என்ன? கர்த்தர் சொல்றார், எங்கிட்டையும் அவன் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன்றார். ஏன் ஜெபம் பண்ணக்கூடாது கர்த்தர்கிட்ட? இதுனையா கர்த்தர்கிட்ட தானே போய் அவன் அழுவான், வேற யார்கிட்ட போய் அழுவான்? அதுதான் அங்கே நடக்காது. இதுதான் அந்த பழைய மார்க்கம்.
கர்த்தர்ட்ட ஏன் போய் இவனை அப்பாயின்மெண்ட்டார் லீடரா அப்பாயின்மெண்ட்டாக அவனுக்கு அதுக்கு வேண்டிய அதிகாரத்தையும் கொடுத்துருக்கிறார். ஒருத்தன் லீடர் அப்பாயின்மெண்ட்டு அவனுக்கு வேண்டிய அந்த காசு பணம் அதிகாரம் வல்லமை எல்லாம் கொடுக்கலன்னா அப்புறம் அவன் அதிகாரியாக இருந்து என்ன பிரயோஜனம்? வெத்து வெட்டாக தான் இருக்கணும். மோசேயை வெத்து வெட்டு அதிகாரியாக உண்டு பண்ணல, அதிகாரம் உள்ளவனாக சமுத்திரத்தின் மேலே கையை நீட்டினா சமுத்திரம் பிளக்கணும். ஏன்னா தேவனுடைய வேலையை நடப்பிக்கும் ஒரு அதிகாரியாக உண்டு பண்ணியிருக்கிறாரு. அந்த அதிகாரத்தில் அவனை வச்சிருக்கிறபடினாலே உன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதை நீ செய்கின்றாரு. நீ சொல்லு, ஜனங்களை புறப்பட்டு போக சொல்லு, சமுத்திரத்தை நோக்கி போக சொல்லு, உன் கையை சமுத்திரத்தின் மேலே நீட்டு. ஏன்னா உன்னை ஒரு சாதாரண மனுஷனை நான் உண்டாக்கல, இந்த இஸ்ரவேல் மலை ஜனங்களை வெளியே கொண்டு வரதுக்காகவே உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். கொண்டு வர்றதுக்கு உனக்கு என்னெல்லாம் வல்லமை தேவையோ அதிகாரம் தேவையோ அதெல்லாம் உனக்கு நான் தந்திருக்கிறேன். நீ தான் இந்த சமுத்திரத்தை பிளக்க வேணும்னு சொல்றார். அப்போ நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எதையெல்லாம் நடப்பிக்க வேணுமோ அதையெல்லாம் நடப்பிக்கக்கூடிய அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அது சமுத்திரத்தையே பிளக்க வேண்டியதாக இருந்தால் கூட அது ஒரு அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அற்புதங்களை செய்யக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பெரிய காரியங்களை நடப்பிக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தை நிலைநாட்டுவதற்கு நீங்கள் அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். அதனால தான் கர்த்தரை பார்த்து முறையிட வேண்டியதில்லை. நீ உன் கையை நீட்டு என்றார். நீ சொல்லு, போ சொல்லு, நீ கையை நீட்டு என்கிறார். இருக்கீங்களா? ஹலோ. அநேக நேரங்களில் கர்த்தரை பார்த்து முறையிட்டு தான் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. சிலர் சொல்கிறாங்க, கர்த்தருக்காக காத்திருக்கிறோம் பிரதர். இவங்க சொல்கிறது வேற விதமான காத்திருக்கிறது. நம்ம காத்திருக்கிறது வந்து கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தரோட ஐக்கியம் கொண்டு அவரோட நேரத்தை செலவழிக்கிறோமா, அது நல்லது. அது எத்தனை மணி நேரம் வேணா நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் நேரத்தை செலவழிக்கலாம். இவங்க சொல்கிறது எப்படின்னா, நான் ஜெபம் பண்ணிட்டேங்க, அவர் ஏதாவது பண்ணணும் காத்துட்டு இருக்கிறேன். அவர் உங்களுக்காக காத்துட்டு இருக்கார், நம்ம கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் மோசேட்ட சொல்றார், நீ கையை நீட்டுப்பா, நான் காத்துட்டு இருக்கிறேன், சீக்கிரம் நீட்டி, ஏன்னா பின்னால் வந்துக்கிட்டே இருக்கான் ஆள். நீ கையை நீட்டெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதில்லை. நீ நீட்டினா தப்பிச்சே, இல்லைன்னா போச்சு. நிறைய கிறிஸ்தவர்கள் நீட்ட முடியாமல், நீட்ட நம்பிக்கை இல்லாமல், நீட்ட தெரியாமல் பின்னால் இருக்கவன் வந்து பிடிச்சிக்கிற அளவுக்கு விட்டுறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க, கர்த்தருக்கு காத்திருந்து என்ன பலனுங்க, இவ்வளோ பிரசங்க கேட்டேன், ஆனால் எனக்கு அது வேலை செய்யலைங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க? கையை நீட்டினா கையை நீட்டணும். உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துன்னு சொன்னால் செலுத்த வேண்டும். இருக்கீங்களா? அடுத்த உதாரணம் 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம். கர்த்தர் சாமுவேலை வந்து அனுப்பி சவுலை ராஜாவாக தெரிந்தெடுக்க சொல்லுகிறார். அவன் சவுலை சந்திக்கிறான், அந்த கதையெல்லாம் தெரியும். அவன் கழுதையை தேடிட்டு போகிறான். ஆனால் சாமுவேலோ இவனை தேடிட்டு இருக்கிறான். தீர்க்கதரிசி கழுதையை தேடி தருவார்னு நினச்சிட்டு இருக்கிறான். தீர்க்கதரிசிக்கு அது வேலை இல்லைங்க, ராஜாக்களை அபிஷேகம் பண்ண முடியும் அவர் காத்துட்டு இருக்காரு.
இவன் அங்கே வருவான், கழுதை தேடுற சாக்கில் தான் வர்றான் இவன். ஆனால் ஆண்டவர் அப்படி கொண்டாடுறாரு அவனை. கழுதையை தேடி போகிற மாதிரி இவன் நினச்சிக்கிட்டு வர்றான். ஆண்டவர் இவன் பேரில் வேற திட்டத்தை வச்சிருக்கிறார். அங்கே வர்றான் அவன்கிட்ட. சாமுவேல்கிட்ட வந்த உடனே சாமுவேல் எண்ணெய் குப்பி எடுத்து அவன் மேலே வார்த்து அவனை முத்தம் செய்து, உன்னை தலைவனாக தேவன் அபிஷேகம் பண்ணினார் அல்லவா என்று அவனை பார்த்து அவன் அங்கீகரிக்கிறான் முதலாம் வசனத்தில், இல்லையா? அப்புறம் சொல்கிறான், சரி எண்ணெய் ஊற்றிட்டேன், நீ தான் தலைவன், நீ தான் இந்த ஜனங்கள் ராஜா கேட்குறாங்க, உன்னை தான் ராஜாவா கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார், அதனால் நீ என்ன பண்ணு, இப்போ ஒன்று பண்ணுங்கிறார். நீ போ, நீ போகிற வழியில் தீர்க்கதரிசிகள் உன் முன்னால் தோன்றுவார்கள், அப்போ உனக்கும் தீர்க்க தரிசனம் உண்டாகும், தேவனுடைய ஆவியானவர் உன்மேல் வந்து இறங்குவார், நீயும் தீர்க்க தரிசனம் சொல்லு. அப்படி சொல்லும்போது நீ வேறொரு மனுஷனாய் மாறுவாய். ஆறாம் வசனம் பாருங்க, அவர் சொல்றார், சாமுவேல் சவுல்கிட்ட சொல்கிற வார்த்தைகள் இது. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார். நீ போப்பா, ஒரு கூட்ட ஜனங்களை பார்ப்ப, தீர்க்க தரிசனம் சொல்கிற ஆட்களை, அப்பொழுது கர்த்தர் ஆவி உன்மேல் இறங்குவார், கர்த்தருடைய ஆவி, நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாய் ஆவாய். ஆளே வேற மாதிரி ஆயிடுவாங்கிறார். ஏன்னா இப்போ இஸ்ரவேலுக்கு ராஜாவாக தேவன் இவனை தேர்ந்தெடுத்திருக்கிறார், அதனால இவன் வேற ஒரு ஆளாவே மாறிடுவான்றார். எத்தனை பேர் நினைக்கிறீங்க புது சிருஷ்டிப்பு உங்களை வேற ஒரு ஆளாக மாற்றுகிறது என்று? ரட்சிப்புன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? முன்ன இருந்த ஆள் இல்லைங்க, பழையவைகள் ஒழிந்து போயின எல்லாம் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். நான் சொல்லுகிறேன், நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள்ள வந்த பிறகு வேறொரு ஆளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். எதுக்காக வேற ஒரு ஆளாக மாற்றப்பட்டிருக்கிறோம்? இந்த உலகத்துக்கு உப்பாக, ஒளியாக, விடுதலை கொண்டு வருபவர்களாக, சமாதானத்தை அறிவிக்கிறவர்களாக, இயேசுவை அறிவிக்கிறவர்களாக, வல்லமை மிக்கவர்களாக விளங்கும்படியாக நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். புது வேற ஒரு மனுஷனா மாறி இருக்கிறோம் நம்ம. அதான் சவுல்கிட்ட சொல்றாரு, நீ வேற ஒரு மனுஷனா ஆயிடுவன்றாரு, ஆளை வேற மாதிரி ஆயிடுவேங்கிறாரு. அடுத்த வசனம் பாருங்க, இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும் போது, அதாவது இப்படியெல்லாம் நீ தீர்க்கதரிசனம் சொல்ல ஆரம்பிச்சு வேற ஒரு மனுஷனா மாறும்போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய், தேவன் உன்னோட இருக்கிறார். இதை அறிந்து கொள்றது வீட்டில் போய் நல்லா சிந்திச்சு பாருங்க, குதிச்சு கொண்டாடுவீங்க. உன்னை ராஜாவா தேவன் அங்கீகரிச்சிட்டாரு, உன் மேலே அபிஷேகம் வந்திருக்குது, நீ போ, தீர்க்கதரிசிலாம் பார்ப்பா, உனக்கும் தீர்க்க தரிசனம் வரும். வந்த உடனே நீ தீர்க்க தரிசனம் சொல்லுவ, வேறொரு மனுஷனை போல மாட்டுவ, முன்ன இருந்தது மாதிரி நீ இப்போ இருக்க மாட்ட, வேற ஒரு மனுஷனை போல. அப்போ இதெல்லாம் நேரிடும்போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய். அந்த சுச்சுவேஷன் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி நீ செய். அப்போ ஒரு இடத்துல ஒரு தேவை இருக்குதுன்னா நீ இப்போ வேற ஆள், நீ ராஜா, நீ ராஜா மாதிரி நடந்துக்கோ அந்த சுச்சுவேஷனில் அப்படிங்கிறார். அதுதான் அது. அங்கே என்ன செய்யணுமோ அதை செய், நீ செய். எல்லாம் சொல்லுங்க, நீ செய், சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய்ன்றாரு. நீ செய், இப்போ நீ வேற ஆளு, அதை அங்கீகரின்றாரு. பாருங்க, சொன்ன உடனே போனவன் செஞ்சானா, நிறைய விசுவாசிகளை போல தான் பாருங்க, போய் எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறான் அவன். அதே அதிகாரத்தில் 21ஆம் வசனம் பாருங்க, சீட்டு போடுறாங்க. சாமுவேல் வந்து இவனை எப்படி ஜனங்களுக்கு முன்னால் ராஜாவை அறிமுகப்படுத்துறது? ஜனங்க இவனை அங்கீகரிக்கணுமே. கர்த்தர் சாமுவேல்கிட்ட சொல்லிட்டாரு. சாமுவேல் வந்து எல்லாம் கோத்திரம் கோத்திரமாக வரும்படி செய்து சீட்டெல்லாம் போடுறாங்க. சீட்டு சவுலின் மேல் விழுந்ததாம். 21ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம் கடைசியில், அவனை தேடின போது சீட்டு சவுலின் மேல் விழுந்தது, அவனை தேடின போது அவன் அகப்படவில்லை. எப்படி இருக்கான் பாருங்க ஆளுங்க. கர்த்தர் மேலே வந்திருக்கிறாரு, ஆவி மேலே வந்திருக்குது, தீர்க்கதரிசின்னு சொல்கிற அளவுக்கு இவன் வேற ஆள் ஆகிட்டான், ஆளே வேற மாதிரி ஆயிட்டான். கர்த்தர் இவனை ராஜாவாக உண்டு பண்ணியிருக்காரு, ஆனால் ஆளை காணல. எங்கே இருக்கிறான்? அடுத்த வசனம், அவன் இனி இங்கே வருவானா என்று அவர்கள் திரும்ப கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, இதோ அவன் தளவாடங்கள் இருக்கிற இடத்திலே ஒளித்து கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னார். கழுதை கண்டுபிடிக்கிறது இருக்கட்டும், இவனை கண்டுபிடிச்சி சொல்கிறார் கர்த்தர் எங்கே இருக்கிறான்னு. அவன் அங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறான்பாங்கிறாரு. அப்பொழுது அவர்கள் ஓடி அங்கே இருந்து அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். அவன் ஜனங்கள் நடுவே வந்து நின்றபோது எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாக இருக்கிறதாக உயரம் உள்ளவனாக இருந்தான். நல்லா நெட்டையாக இருக்கிறான் ஆள். ஆனால் அவன் யாருன்ற அறிவு மட்டும்தான் இல்லை. இப்போ நல்லா உயரமாக இருக்கிறான், எண்ணெயெல்லாம் அவன் தலை மேலே ஊற்றியாச்சு, அபிஷேகம்லாம் வந்துருச்சு, நீ இப்போ வேற ஆள்பா, சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய்யலாம் வாய்க்கும், செஞ்சினா அது நடக்கும், ஏன்னா கர்த்தர் உன்னுன்னே இருக்கிறார். அவன் சொன்ன வார்த்தையை கவனிங்க. இப்போ 7ஆம் வசனத்தில், சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய், தேவன் உன்னோட. அப்போ நீ செய்கிறதுல கடவுள் உன்னோட இருப்பார், நீ செய்கிறது வாய்க்கும், நீ செய்கிறது நடக்கும், நீ செய்யும் போது பரலோக தேவன் உன்னை பேக்கப் பண்ணுவார், நீ பயப்படாத, நீ செய் அப்படின்னு சொல்லிருக்குது. இவன் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறான். போய் பிடிச்சி கூப்பிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு வந்து நிற்க வச்சா எல்லாரோட உயரமாக இருக்கிறான் அவன். ஆள் நெட்டைய ஒளிய இருதயம் குட்டையாக இருக்குது. உள்ளே இவ்வளோண்டு தான் இருக்கான், வெளியே பார்த்தா அவ்வளோ உயரம் இருக்கிறான். அப்புறம் பாருங்க, கர்த்தர் ஒரு வாய்ப்பு உண்டு பண்ணி தர்றார். சமயத்துக்கு ஏற்றபடி செய்யுன்னு சொன்னார்ல, இப்போ ஒரு சமயத்தை உண்டாக்கி தர்றார். ஹலோ, நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாம் கர்த்தர் உண்டு பண்ண ஒரு சமயம். உங்களுடைய அதிகாரத்தை உபயோகப்படுத்துவதற்காக கர்த்தர் உண்டு பண்ண ஒரு சமயம். ஒருத்தன் வந்து அவருடைய இன மக்களை வந்து ஆக்கிரமித்து கொண்டு அவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறான், எல்லாம் என்ன சேவிக்கணும்னு சொல்லி. அவங்க பக்கத்தில் ஒரு ஊரில் ஒரு கோத்திரத்தின் மத்தியில் வந்து அங்கே வந்து மிரட்டி கொண்டிருக்கிற வேளையில் அந்த ஜனங்கள்லாம் சரி உங்க சேவிக்கிறோம், போய் எங்கள் ஜனங்கிட்டலாம் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறோம்னு சொல்கிறாங்க. எங்களோட உடன்படிக்கை பண்ணுங்கன்னு சொல்லி அவனை கேட்குறாங்க. இந்த ராஜாவை உள்ளே வந்து இவங்களை பிடிச்சிக்கிட்ட ராஜாவை கேட்குறாங்க, எங்களோட உடன்படிக்கை பண்ணிடும், எங்களை எதுவும் டேமேஜ் பண்ணிடாதையும் சாகடிச்சிடாதையும் சொல்லி பயந்து போய் கேட்குறாங்க. அவன் சொல்கிறான், உடன்படிக்கையாவது இதாவது வலது கண்ணை நோண்டி கையில் கொடுக்குறது தான் என்னுடைய உடன்படிக்கைன்ட்டான். கண்ணை நோண்டி கையில் கொடுக்க போகிறேன் எல்லா இஸ்ரவேலரையும், அதான் போய் சொல்லிட்டு வாங்குறான். போய் வந்து சொன்ன உடனே பாருங்க, இப்போ 5 சமயம் வந்துருச்சு. இப்போ கர்த்தர் சமயத்தை உண்டு பண்ணி, இதோ சவுல் மாடுகளின் பின்னாலே வயலிலிருந்து வந்து, அவன் பாருங்க ஆள் மென்டாலிட்டி, ஆள் இவ்வளோ உயரம், ஏதோ மாடு கிட்ட மேய்ச்சிக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற ஒரு ஐடியா அவனுக்கு.
காலகாலமாக இதை பண்ணிட்டு வரோம், நம்ம இது இப்படியே போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணம். கர்த்தர் பெரிய காரியத்துக்கு அவனை தேர்ந்தெடுத்திருக்கிறார். மாடுகளின் பின்னாலே வயலிலிருந்து வந்து ஜனங்கள் அழுகிற முகாந்திரம் என்ன என்று கேட்டான். யாபேசின் மனுஷர் சொல்லிய செய்திகளை அவனுக்கு தெரிவித்தார்கள். சவுல் இந்த செய்திகளை கேட்ட உடனே தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதனால் அவன் மிகவும் கோபமுண்டவனாகி ஓர் இணைமாடை பிரித்து துண்டித்து அந்த ஸ்தானாபதிகள் கையிலே கொடுத்து இஸ்ரவேல் நாடுகளுக்கெல்லாம் அனுப்பி, சவுலின் பின்னாலேயும் சாமுவேல் பின்னாலேயும் புறப்படாதவன் எவனோ அவனுடைய மாடுகளுக்கு இப்படி செய்யப்படும் என்று சொல்லி அனுப்பினான். திடீர்னு பாருங்கள், அதிகாரம் தோரணை. ஒரு சமயம் வாய்க்குது, ஆவி வந்து அவன் மேலே இறங்குது, அதிகாரத்தை உபயோகப்படுத்துகிறான். ஒரு மாட்டை எடுத்து வெட்டி கையில் கொடுத்து அனுப்புறான். யார் யாரெல்லாம் என் பின்னால் வரலையோ அவங்க மாட்டுக்கெல்லாம் இது நடக்குன்னு போய் சொல்லிட்டு வா, இஸ்ரவேல் தேசம் முழுக்கும் கொண்டு போய் சொல்லிட்டு வான்றான். அப்பொழுது கர்த்தரால் உண்டான பயங்கரம் ஜனத்தின் மேல் வந்ததினால் ஒருமனப்பட்டு புறப்பட்டு வந்தார்கள். 3 லட்சத்துக்கு மேலே புறப்பட்டு வந்தார்கள்னு சொல்லியது அந்த வசனத்தில். இவன் போய் அவர்களை மடங்கடித்து ஒன்றுமில்லாமல் ஓடும்படியாய் செய்து வெற்றியை எடுத்தான். வெற்றி எடுத்த பிறகு முதல்ல சாமுவேல் வந்து இவனை ராஜாவா கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார்னு சொன்னப்ப ஜனங்கள்லாம் என்ன சொன்னாங்க, இவனா ராஜா அப்படின்னாங்க. அவங்கெல்லாம் இப்போ சவுலை ராஜாவாக தேவன் ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை அங்கீகரித்தார்கள். அப்போ பாருங்க, சமயத்துக்கு ஏற்றபடி செய், தேவன் உன்னோட கூட இருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், மீட்கப்பட்டவர்கள், தேவனுடைய ஆவி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு நோக்கத்துக்காக இருக்கிறீர்கள். உங்களுடைய சமயத்துக்கு ஏற்றபடி, உங்களுடைய சேலஞ்சஸ், வாழ்க்கையில் என்ன சேலஞ்சஸ் வருதோ அதுக்கு ஏற்றபடி தேவனுடைய அதிகாரத்தை நீங்கள் விசுவாசியின் அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். கர்த்தர் உங்களுடனே கூட இருக்கிறார்.